Okay, so let's welcome Palani Annan onto this.
உண்மையாகவே இந்த பூலாம்பாடி என்கிற இந்த கிராமத்துக்கு ஒரு அருமையான ஒரு மனிதர், நம்முடைய நெஞ்சமெல்லாம் நெகிழ்ந்திருக்கிற பிரகதீஷ்குமார், டத்தோ பிரகதீஷ்குமார் சார் அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுத்து நீங்கள் பாராட்டலாம். வண்ண தமிழழகு, அதை வாசிக்கும் போதழகு, முத்து சரம்போல இதை தொடுத்து வைக்கும் திறமழகு, சொல்லழகு பொருளழகு, செந்தமிழை செதுக்கையிலே செல்லும் மொழி நடையழகு, மொத்தத்தில் தமிழழகு. உண்மையாகவே இங்கே இருக்கிற ரசிக பெருமக்கள் பேரழகு. எல்லாரும் ஒரு முறை ஜோராக கைத்தட்டுங்க பார்ப்போம். இப்போ ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த செல்போன் வந்ததுக்கப்புறம் நாடு நாசமாக போச்சவங்களாம் கைத்தட்டுங்க. ஒரு உண்மையை சொல்லவா, தட்டுனா அத்தனை பேர்ட்டையும் அந்த ஃபோன் இருக்கு. என்ன அது இல்லாமல் வெளியவும் போகிறதில்ல, வெளியவும் போகிறதில்ல, எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அன்னைக்கு திருச்சி பஸ் ஸ்டாண்டில் பார்க்குறேன், அந்த பப்ளிக் டாய்லெட்டில் 4 பேர் வரிசையில் நிற்கிறாங்க. உள்ளே உட்காந்துருந்தவனுக்கு ஃபோன் வந்துச்சு பிறகு வர ஒரு வாரம் அங்கே மாப்பிள்ளாட்டு இருக்கான். வெளியே இருக்கவன் கதை உடச்சிட்டான். அது என்ன சுற்றுலா தலமாடா? உண்மையாகவே சொல்கிறேங்க, ரொம்ப அருமையாக சந்தோஷமாக ரசிக்கிறீங்க. அப்படி ரசிக்கணும், அப்படியே பார்க்கப்படாது. உண்மையாகவே ரொம்ப அழகாக ரசிக்கிறீங்க என்பதுமே ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அண்ணா எடுத்துட்டியாண்ணே? ஆ, very good. Aranthangi Nisha அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப நல்லா நல்லா ரசிங்க. ஒரு 3 இடத்துல நம்ம உஷாராக்கணும். ஒரு தேட்டருக்கு போனால் ஏற்கனவே படம் பார்த்தவன் பக்கத்தில் உட்காரப்படாது. உட்காந்தா கடைசி வரைக்கும் நம்மளை கதை சொல்லியே காலி பண்ணிடுவான். இப்போ ஒரு படம் வந்தது, மாவீரன் ஒரு படம் பார்த்தீங்களா? நம்முடைய யார் நடித்தது அது? சிவகார்த்திகேயன் சாருக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க. சிவகார்த்திகேயன் அந்த படத்தை பார்த்தவங்களாம் கைத்தட்டுங்க பார்ப்போம். அந்த படத்தில் ஒரு அருமையான காட்சி இருக்கும். அவர் காதில் ஒரு சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். அந்த சவுண்டு கேட்கணுன்னா ஒரு முனியப்ப கோயில் பூசாரிகிட்ட போய் அவர் என்ன பண்ணுவார், கொஞ்சோண்டு விபூதி எடுத்து அவர் காதில் அடிப்பார். அந்த பூசாரி வேறு யாரும் இல்லை, நான் தான். நீங்கள் வேணால் படத்தை போட்டு பாருங்க, நான் தான் அதில் நடிச்சிருக்கேன். என் பொண்டாட்டிகிட்ட சொன்னேன், சிவகார்த்திகேயனோட நான் நடிச்சிருக்கேன்டி, வா தேட்டரில் போய் பார்ப்போம்னு தேட்டரில் உட்கார வச்சு என் ஒய்ஃபை பார்க்க சொன்னேன். பார்த்துட்டு சொல்கிறா, 2 முனியப்ப சாமியில் எது முனியப்ப சாமின்னே தெரில. ஒரு ஹோட்டலுக்கு போனால் எங்கே உட்காரக்கூடாதுன்னா அந்த வாஷ் பேஷன் பக்கத்தில் ஒரு சீட்டு போடுவாங்க, அங்கே உட்காரப்படாது. ஏன்னா சில பேர் கை கழுவான், சில பேர் வாய் கழுவான், சில பேர் குடலையே வெளியே எடுத்து கழுவான். அது 2 பேரில் உள்ள விட்டு ஆமாம் நம்மளால் சாப்பிட முடியாது. இந்த மாதிரி நல்ல நகைச்சுவை நிகழ்ச்சிக்கு வந்தீங்கன்னா சிரிக்காதவங்க பக்கத்தில் உட்காரப்படாது. நான் ஏதாவது சொல்லி நீங்கள் சிரிச்சிட்டிங்கன்னா என்ன சொல்லிட்டான் அந்த கருப்பண்ணை சிரிக்கல, நீ சிரிச்சாதான் அது பேர் முகம், சிரிக்கலன்னா அது பேர் முகர கட்டை. மனுஷன்னா சந்தோஷமாக சிரிக்கணும். என்ன வாழ்க்கையில் வந்து உண்மையாகவே சொல்கிறேங்க, ஒரு காலத்தெல்லாம் பெண்கள் சமைச்சு தட்டில் போட்டாங்க, இப்போ சமைச்சு நெட்டில் போடுது. என் பொண்டாட்டிக்கெல்லாம் ரசம் வச்சா கூட உண்மையாக சொல்கிறேன் சார், எல்லா மனைவி உண்மையாக என்ன பண்ணுறாங்க, ஒரு சிக்கன் குழம்பு வச்சா ஸ்டேட்டஸ், மீன் குழம்பு வச்சா ஸ்டேட்டஸ், தயிர் சாதம் வச்சா கூட ஸ்டேட்டஸ். என் பொண்டாட்டி ரசம் வச்சு ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தா சார்.
1000 பேர் லைக் போட்டிருக்கான், நான் போடல. என்கிட்ட வந்து கேட்டா 1000 பேர் லைக் போட்டிருக்காங்க, நீங்கள் மட்டும் ஏன் போடலன்னா? அவன்லாம் ரசத்தை பார்த்த வண்டி, நான் தான் சாப்பிட்டவன். 3 நாள் பிச்சுட்டு போனது எனக்கு தான் தெரியும். வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் சார். ஆனால் ஒரு நாள் இந்த யூடியூப்பை பார்த்து ஒரு கேக்கு செஞ்சா சார். கேக்குன்னா கேக்கு என்னையை விட கருப்பாக இருக்குது சார், என்னையை விட கருப்பாக இருக்குது சத்தியமாக. எனக்கு உண்மையாகவே பயந்துட்டேன் நான். என்னடி இது கேக்குங்கிறேன். நாமக்கல்ல ஒரு புள்ள சொல்லி கொடுத்துருந்தான். நான் உடனே அந்த பிள்ளைக்கு ஃபோன் போட்டு, ஏமா ஒரு கேவலமான கேக்கை சொல்லி கொடுத்துருக்கேங்கிறேன். அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, நான் சமைத்து போகிறதானே போட்டேன், உன்னை யாரா சாப்பிட்டு பார்க்க சொன்னது? எவ்வளோ எவ்வளோ அசிங்கப்படுறான், அவமானப்படுத்துறான். என் பிறப்பே அசிங்கமான பிறப்பு. எங்கள் அம்மாவுக்கு பிரசவ வலி, ஆட்டோ பிடிக்க எங்கள் அப்பா ஓடினார், நான் வாசல்லையே பிறந்துட்டேன். உண்மையாக சொல்கிறேங்க, ஒரு உண்மை வாசல்லையே பிறந்துட்டேன். டாக்டர் சொன்னாராம் இது டோர் டெலிவரி. 3 நாள் ஒரு நர்ஸு என் மூஞ்ச பார்த்து பயந்து வாந்தி எடுத்துருக்கு. தப்பாக நினைக்காதீங்க, உண்மையாக சொல்கிறேன். விஜய் டிவியில் 1.5 வருஷம் நிகழ்ச்சி பண்ணேன். கடைசி அந்த மேக்கப் பண்ண சொன்னால் எத்தனை தடவை மேக்கப் போட்டாலும் நெகட்டிவ் மாதிரியே இருக்க ஒரே ஆள் நீ தான். நான் எதுக்கும் கவலைப்படல. ஏன் தெரியுமா? நான் தான் கருப்புன்னு நினச்சிருந்தேன். அடுத்த நாள் அறந்தாங்கி நிஷா வந்தால் அவன் என்னைய விட கருப்பு. உண்மை எந்த கருப்பு உண்மையாக சொல்கிறேங்க, மூஞ்ச கழுவுனா என்னை விட மோசமாக இருப்பா. என்ன, எந்த கருப்பு மனிதனுக்கும் ரத்தம் சிகப்பு தான், எந்த வெள்ளை மனிதனுக்கும் நிழல் கருப்பு தான். வண்ணங்கள் இல்லை வாழ்க்கை, உங்கள் எண்ணங்கள் இருக்கிறதுங்க வாழ்க்கை. சந்தோஷமா இருங்க. செல்போன்னா டவரு, நம்ம பசங்கன்னா ஒரு பவரு. அப்படி இருக்கணும். சிங்கத்தை யாரு கொஞ்ச முடியாது, நம்ம பசங்களை யாரும் மிஞ்ச முடியாது. நல்லா செட் ஆயிட்டு இப்ப வா பக்கி பயப்புள்ள வந்ததுலேருந்து கை தட்டு வா.
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய
ஹலோ
இதோ சின்னத்திரை நயன்தாரா
அழகு,
ஹலோ ஹலோ ஹலோ, அவ புருஷனை கேட்டியா நீ முதல்ல என்ன அழகுன்னு?
முதன் முறையாக
அவளுக்கு சேலை கட்டினா வரட்டு வரட்டு. யார்
வயதான மூதாட்டியை கைப்பிடித்து நடந்து வரும் சுட்டி அரவிந்த் மற்றும் வயதான மூதாட்டி அறந்தாங்கி நிஷா.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி நாரி போனது, நாரி போனது.
ஹலோ, இது காதலே இல்லை. முதல்ல அந்த பக்கம் என்னுடைய ரசிகர்கள்லாம் அப்படியே அலமோதி வர்றாங்க.
அதான் நான் சும்மா சொல்லிவிட்டேன்.
அதனால அப்படி தள்ளி விட்டு கூட்டு வந்து என்னை ஸ்டேஜில் விட்டாப்புல, அவ்வளவுதான். அப்பா உண்மையை சொல்லணும்னா அந்த உக்காந்த ஒரு ஈ குருவி கூட நகரலைங்க. எல்லாம் அப்படியே உக்காந்து கடைசி வரைக்கும் இந்த நிகழ்ச்சியை ரசிக்கிறதுக்காகவும் இருக்கீங்க. அதுக்கே ஒரு பெரிய கைத்தட்டல் உங்களுக்கு நாங்கள் கொடுக்கணும் சகோதரா.
கொடுக்கணும் கொடுக்கணும். ம்
எல்லாருமே அவ்வளோ ரசிக்கிறீங்க. உண்மையிலே டத்தோ பிரகதீஷ்குமார் சார் அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் நம்ம கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, அவர் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணாலும் கூட கல்விங்கிற ஒரு விஷயத்தை இப்போவே ரொம்ப எல்லா பிள்ளைங்களுக்கும் திணிச்சு பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுல ஒரு பெரிய நாட்டத்தோடு இருக்கிறதுனால அவங்களுக்கு நாங்கள் ஒரு பெரிய பாராட்டு கொடுத்துட்றோம்.
ஆமாம்.
ஏன்னா இனி வரக்கூடிய வருங்காலத்தில் கல்விங்கிற ஒரு விஷயம் இல்லைன்னா நம்மளால் வாழவே முடியாது. தயவு செஞ்சு இங்கே இருக்கிற எல்லா பிள்ளைங்களும் சரி நல்லா படிங்க. படிப்புனால மட்டும்தான் நம்மளால உயர முடியும். அதனால எப்போவுமே ஜாலியாக இருங்க.
ம் ஓகே சரி.
சரிடா கருவண்டு, ஏதோ என்னை பற்றி பேசிட்டு இருந்தே என்ன
கருவண்டுன்னு நீ சொல்கிற, நீ என்ன பொன் வேண்டா?
அப்படி பேசாதண்ணே.
ஆ
வந்ததுலேருந்து இந்த ஊரில் கூட எனக்கு எத்தனை காதல் கடிதம் தெரியுமா?
ஆ யாரு?
இளைஞர்கள் இப்ப இங்க இருக்கிற இளைஞர்கள் மனசுல என்ன தெரியுமா இருக்கு?
என்ன இருக்கு?
அம்பானி மாதிரி ஒரு லைஃப், அறந்தாங்கி நிஷா மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைச்ச.
யாரும் அப்படி நினைக்கல தம்பி? நல்லா கை தட்டுறா.
தம்பி அப்படி நினைக்க மாட்டீங்களா தம்பியும்? அந்த மாதிரி ஒரு நினப்போட வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க எல்லாம்.
இங்க பார்,
ஆஹா, பெண் பிள்ளைகள்லாம் இந்த பக்கம் நின்று நல்லா கைத்தட்டுறாங்க.
யாருமே நினைக்கல.
என் தங்க குட்டிங்க, தேங்க்யூடி. அண்ணே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
கேளு.
இந்த ஊர்ல வந்ததுலேருந்து ஆண்களை விட பெண்களுடைய சப்போர்ட் எனக்கு நிறைய இருக்கு.
எங்க எங்க ஒரு ஆளை கைத்தட்ட சொல்லி பார்ப்போம்.
ஏ நிஜமா
அவ்வளோதானே, அவ்வளோதானே.
thank you darling.
இப்ப பாரு எங்க பங்காளி நல்லா கைத்தட்டியா நல்லா. அங்க ஒரு மரம் இருக்கு பாரு, அதுல தூக்கு மாட்டி தொங்கு.
இந்த அவமானத்துக்கெல்லாம் தொங்குறான் தான் 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை தொங்கிருக்கணும்டா. நீ வேற ஏட்டா உசுரா வாங்குற. Thank you D. ஆனா ஒரு விஷயம் சொல்லவா?
எடுக்கிறது பிச்சை, அதுல தேங்க்யூடி.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
என்னதான் இருந்தாலும் இங்க நிறைய பெண்கள், அதுவும் உண்மையை சொல்லணும்னா இது கோவிலே பார்த்தீங்கன்னா பெண் தெய்வத்திற்கான ஒரு கோவில். ஏன் தெரியுமா? கிராமங்கள்ல இன்னைக்கும் சொல்லுவாங்க, உனக்கு தெரியாதுடா, இங்க நிறைய பெரியவங்க இருக்காங்க, நீ வேணா விசாரிச்சு பாரு, பெண்களை தெய்வத்தோடு ஒப்பிடுவாங்க. பெண்களும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. உண்மைதானமா?
பெண்களும் அப்புறம் ஏன் பொம்பளைங்களுக்கு பேய் பிடிக்குது?
தெய்வமும் ஒண்ணு. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பேய்க்கு கூட அது முகரக்கட்டையில பிடிக்கல, பேய்க்கு கூட எங்களை தான்க்கா பிடிச்சிருக்கு.
அதனாலதான் அது அப்படி இல்லை. ஏன்னா இனத்தோட சேருது தம்பி.
அப்படிலாம் இல்லைண்ணே. இப்போ இது திருவிழா தானே, இங்கே டெஸ்ட் பண்ணி பாருங்களேன் அக்கா.
ஆமா
நான் சொல்றது உண்மையா இருந்தால் தாய்மார்கள்லாம் இதை டெஸ்ட் பண்ணி பாருங்க. நீங்க வீட்டுக்கு போகும்போது, நம்ம வீட்டில் ஆம்பளை பிள்ளையும் இருக்கு, பொம்பளை பிள்ளையும் இருக்கு, எங்க வீட்டில் 2 குழந்தை இருக்கு.
ஆமா.
நீங்க இங்கேருந்து போகும்போது திருவிழாக்கள்ல நிறைய கடைகள் இருக்கு.
ம்.
போகும்போது ஏதாவது ஒரு பொம்மை வாங்கிட்டு போய் உங்க வீட்டில் இருக்க பொம்பளை பிள்ளை கையில கொடுங்களேன், அது அவ்வளோ அழகாக பாதுகாக்கும். அதுக்கு தலை சீவும், பூ வைக்கும், பொட்டு வைக்கும், ட்ரெஸ்ஸு மாட்டும், அதுக்கு ஒரு பேரெல்லாம் வைக்கும், கொண்டு போய் சோட்கேஸில் வைக்கும். எந்த சொந்தக்காரங்க வந்தாலும் எடுத்து எடுத்து காட்டும். இதெல்லாம் இயற்கையாக பொம்பளை பிள்ளையோட குணம். அதை அப்படியே நம்ம வீட்டு இந்த வானரத்திட்ட கொடுங்க, 2 நிமிஷத்துல 2 காலையும் பிச்சிருவான், தலையை கழட்டிடுவான். 15 நிமிஷத்துல அது சாக்கடைக்குள்ள கிடக்கும்.
அப்படி சொல்லாத. அப்படி ஒரு பொம்மையை பிச்சு பார்த்து தான் வருங்காலத்தில் அப்துல் கலாம் மாதிரி விஞ்ஞானி ஆவான்.
அடிக்க மாட்டேங்க வா. எந்த ஊர்லடா அப்துல் கலாம் பொம்மையை பிக்க சொன்னாரு?
இல்ல, நான் கேட்குறேன். இங்க இரு இன்னொன்று கேட்குறேன்.
ஐயா எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணுங்க ஐயா.
இந்த பொட்டை சேர்த்து வைக்குது, பூவை சேர்த்து வைக்குது, என்ன வளையலை சேர்த்து வைக்குத, அப்புறம் கல்யாணம் ஆனோன்னு குடும்பத்தை மட்டும் ஏன் பிரித்து வைக்குது பொம்பளை புள்ள?
நாங்கெல்லாம் அந்த மாதிரி கிடையாதுங்க. உண்மையை சொல்லவா, இந்த ஒரு விஷயத்துக்கு நான் ஆண்கள்கிட்ட கைத்தட்டு வாங்குறேன்.
என்ன கிடையாது? எப்படி வாங்கு?
உண்மையிலேயே ஒரு காலத்துலலாம் வீட்டில் ஆம்பளை பிள்ளை பிறக்கணும்னு ஆசைப்பட்டாங்கக்கா, அதெல்லாம் அந்த காலம். ஆனால் இன்னைக்கு என்ன தெரியுமா, எல்லா ஆண்களுமே கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிடுறதே எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கணும் சாமின்னு தான் கும்பிடுறாங்க.
ஏன்?
என்ன காரணம் தெரியுமா? கடைசி வரைக்கும் அப்பா அம்மாவை முதியோர் இல்லத்துக்கு அனுப்பாம தான் கூடவே வச்சு சோறு போடுற தெம்பு திராணியும் ஆம்பளை பிள்ளைய விட எங்க பொட்டை பிள்ளைகிட்ட தான் இன்னைக்கு அதிகமா இருக்கு.
இதை ஒத்துக்கிறேன் நான்,
ஒரு நிமிஷம், கிட்னி வெளியில வர அளவு கத்துறேன், கை தட்டுங்கடி.
சத்தியமாக ஒத்துக்கிறேன், உண்மையை சத்தியமாக ஒத்துக்கிறேன்.
மேடம் thanks madam, நீங்க 2 பேரும் முதல்ல இருந்து தட்டுறீங்க மேடம்.
பொம்பளை பிள்ளைங்க அம்மா அப்பாவை கண்டிப்பா முதியோர் இல்லத்துல சேர்க்காது.
தேங்க்யூண்ணே.
அவங்க அம்மா அப்பாவை சேர்க்காது. அது கல்யாணம் பண்ணி ஒரு வீட்டுக்கு போகுதுல அவங்க அம்மா அப்பாவை சேர்க்கும்.
யாரா அந்த புகையெல்லாம் விட்டு தொலைக்கிறீங்க?
ஏற்கனவே
நானே ஆடியன்ஸுக்கு தெரியலனா தெரியலையான்னு தெரியல, இது வேற போகுது, நானே வருவேன் அப்படி இருக்கு எனக்கு. ஆனா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாண்ணே, என்னதான் நீங்க பெண்களை வந்து திட்டினாலும் கூட தைரியத்துல என்னைக்குமே பெண்கள் ஸ்ட்ராங்னு.
சரி, எப்படி தைரியம்? என்னைக்குமே தைரியம்னா அது ஆம்பளை சிங்கம் தான்.
அதெல்லாம் முன்னாடி, இப்ப அப்படிலாம் கிடையாது.
எப்படி
பெண்கள் தான் தைரியசாலி. உண்மைதானே தங்கம்? நாம தான் இன்னைக்கு எல்லா வேலையும், இன்னைக்கு படிக்கிறதுலேருந்து எல்லா வேலையிலையும் பெண்கள் முன்னேறி வந்துட்டோம்.
அவங்க வீட்டு தோட்டத்தை லைட் ஆஃப் பண்றதுக்கே மாமா இங்க வாய, தோட்டத்தை லைட் ஆஃப் பண்ண பயமா இருக்கு.
அப்படிலாம் கிடையாது, பெண்கள் தைரியசாலினே.
எப்படி சொல்லு?
போன கல்யாணம் ஆயிடுச்சு தானே?
ஆயிடுச்சு.
வாயில பூச்சி. கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கே இப்படி துப்புறிய, உனக்கு எப்படி துப்புவாங்க?
அப்படி பேசாத.
ஏ
என்னையெல்லாம் பொண்ணு பார்க்க 22 பேர் வந்தாங்க.
ஆமா, பொண்ணு பார்க்க வரல, இது பொண்ணான்னு பார்க்க வந்திருக்காங்களா தம்பி.
ஒரு நிமிஷம் அக்கா, நீயுமா கை தட்டுற? லேடிஸ்க்கா நம்மெல்லாம்
இப்ப
அவங்களும் சேர்ந்து தட்டுறாங்க, உண்மையை சொல்லிட்டாங்க அப்படின்னு. ஆனா உண்மையிலே தைரியசாலி ஏன் தெரியுமா சொல்ல வந்தேன்?
ஏன்?
இப்போ நீ பொண்ணு பார்க்க போனல்ல, எத்தனை பேரோட போன?
ஆமா, அது 5-10 பேர், அது 50-100, அது 1000 2000 அங்காளி பங்காளி சொந்தம் ஜோலி எல்லாம் வருவாங்கல்ல.
இப்போ நிச்சயதார்த்தம் பண்ணும்போது கல்யாணத்துக்கு, ஆமா நிச்சயதார்த்தம், அதாவது பொண்ணு பார்க்க போகும்போது 5-10ஓட போக வேண்டியது, நிச்சயதார்த்தத்துக்கு 50-100ஓட போக வேண்டியது, கல்யாணத்துக்கு 1000-2000ஓட போடுறீங்களே நீங்க. ஆனா உங்க வீட்டுக்கு வரும்போது கல்யாணம் பண்ணி சிங்கிளா சிங்க குட்டி நாங்க மட்டும் தானே தனியா வர்றோம். நாங்க என்னைக்காவது லட்சம் பேரை கூட்டிட்டு வந்திருக்க மாடா? நாங்க தான் தைரியசாலி, தெரிஞ்சுக்கோ.
தனியா வந்தா தைரியசாலியா?
அப்கோர்ஸ் நான் கருவண்டு.
நான் ஒன்னும் அவன் தங்கச்சியை கூட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியா? கூட்டு வர சொல்லு. அவன் ஃப்ரெண்டு கூட நல்லா இருக்கு, வர சொல்லு.
ஏன் எங்க பாட்டி ஃப்ரீயா இருக்கே, இந்த வாடா வாடாங்க பாய் சை செய்வாரு.
எங்க தாத்தா பிரியா இருக்காரு, நல்லா பேசிட்டு இருப்பாருமா.
ஆனா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாண்ணே, என்னதான் இருந்தாலும் எங்களுடைய மனசை விட உங்க மனசு ஒன்றும் பெருசு கிடையாது. ஆண்கள் மனசு பெருசா பெண்கள் மனசு பெருசா?
என்னைக்குமே ஆம்பளை மனசு தான் பெருசு.
கிடையாது. ஒரு சார், நீங்கெல்லாம் டயர்ட் ஆயிட்டீங்களா தங்கம்?
இல்ல
பெண்கள்லாம் அவ்வளோ பேர் வந்திருக்கீங்க. இப்போ பாரு, உங்க மாமியாரை அடிக்கிற மாதிரி நினச்சிட்டு கை தட்டுங்க பார்ப்போம். என்ன ஆடியோ வீடியோ எல்லாம் சேர்ந்தாப்புல வருது.
அவ்வளவுதானே வருது. நண்பனுக்கு கை தட்டு.
ஏ தம்பிங்களா, முதல்ல அக்காவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணீங்களாடா சொல்லும்.
அக்கா என்ன சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆம்பளைனா ஆம்பளைக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க.
இருந்துட்டு போறேன்டா, நான் உங்களுக்கு அக்காவாவே இருந்துட்டு போறேன்டா. ஆனா உண்மையிலே என்னதான் இருந்தாலும் பெண்கள் மனசு தான் பெருசுனே.
எப்படி சொல்ற?
என்ன நொப்படி சொல்ற? என்னடா பெண்கள் மனசு தான் பெருசு கருவண்டு.
இங்க பாரு, பெண்கள் மனசு பெருசுங்கிறது எப்படி ஒத்துக்கிறது? நாங்க ஆண்கள் மனசு தான் பெருசுன்னு சொல்லுவோம்.
கைத்தட்டை வச்சு நான் முடிவு பண்ணிடுறேன். எங்க பசங்களை கைத்தட்ட சொல்ல நான் ஒத்துக்கிறேன்.
நல்லா கை தட்டு தம்பி.
இப்போ இந்த இருக்க இங்கே இந்த மரத்தில் தொங்கலாம்.
ஏன் இந்த ஊரை ஃபுல்லாக சுற்றி சுற்றி வர்றேனே. ஆனால் என்னதான் இருந்தாலும் இவ்வளவு கைத்தட்டு கொடுத்ததுனால நானே என்னுடைய தோல்வியை ஒத்துக்கிறேங்க.
ஆ ஆ சரி, அசிங்கப்பட்டால் அறந்தாங்கி நிஷா.
பெண்கள் தம்பி உனக்கெல்லாம் நான் என்னடா பண்ணேன்? ஓ, உண்மையிலேயே பெண்கள் மனசை விட ஆண்கள் மனசு தாங்க பெருசு. பெண்கள் மனசு சின்னம். அதுக்குள்ள புருஷன் புள்ள மாமியார் மாமனாரை தவிர வேற யாரையும் வைக்க முடியாது.
ம்
ஆண்கள் மனசு பெருசு.
ஓ
பொண்டாட்டி, பொண்டாட்டியோட தங்கச்சி, பொண்டாட்டியோட ஃப்ரெண்டு, பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, கல்யாணத்தில் பார்த்தது, காது ஊத்துல பார்த்தது, திருவிழாவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது, எல்லாத்தையும் கொண்டு போய் மனசுக்குள்ள வைக்கிறதுனால தான் ஆம்பளைங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது. பெண்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது. ஏன் தெரியுமா?
ஏன்?
கல்யாணம் முடிஞ்சோடனே எங்கள் ஹார்ட்டை எங்கள் மாமாட்ட கொடுத்துருவோம்.
ஒன்று தெரிஞ்சுக்கோ, நீங்கள் எல்லாம் சுயநலவாதிகள்.
என்ன?
நீங்கள் யார் வந்தாலும் வேணான்றீங்க. நாங்கள்லாம் பொதுநலவாதிகள். யார் வந்தாலும் வர்றா வர்றாவா வர்றா வர்றாவா, இன்னும் கொஞ்சம் இடம் இருக்குவா.
ஆ வரலாவா, வந்து தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போவா.
இங்கே பாரு, ஒன்று நல்லா தெரிஞ்சுக்க.
என்ன?
எங்கள் ஆண்கள் இந்த மேடையை போட்டது ஆம்பளை, இந்த லைட்டை கட்டினது ஆம்பளை, இந்த ஆடியோ ஆப்ரேட்டர் ஆம்பளை, இந்த நிற்கிற காவல்துறைகளை பெரும்பாலும் ஆம்பளை, எனக்காக சப்போர்ட் பண்றவங்க அத்தனை பேர் ஆம்பளை.
ஆமா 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 ஆமா.
இதெல்லாம் எல்லாத்தையும் உருவாக்குனது ஆம்பளை.
அந்த ஆம்பளைய உருவாக்குனது பொம்பளை.
<laughs> அப்படி சொல்லாத, அதுக்கு காரணம் ஒரு ஆம்பளை.
நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அண்ணே அதெல்லாம் அப்பனே.
ஏன்
இப்ப டெஸ்ட் டியூப் பேபின்னு வந்துருச்சு. ஊசி மூலம் குழந்தை பெற்றுக் கொள்ளலாம்.
பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும்போது ஒப்பா பேர் என்னன்னு கேட்டால் ஊசி நான் சொல்வீங்க. பெரியப்பா பேர் பெரிய ஊசி, சித்தப்பா பேர் சொந்த சின்ன ஊசி, கொழுந்தியா பேர் கொண்ட ஊசி.
கொழுந்தியா வரைக்கும் போயிட்டியாடா தம்பி? இந்த கத்துறவன் உனக்கு தொண்டையே வலிக்கலையாடா? ஏங்க ஒரு மனசாட்சி வேணாம். ஆனா நீ என்னதான் நான் பெண்களை விட்டு கொடுக்க மாட்டேனே.
ஆனால் நான் ஒன்று கேட்குறேன், இவ்வளோ புடவை வாங்கி கொடுக்குறோம்ல, இந்த பட்டு புடவை வாங்குறோம்ல, அது என்னைக்கா துவைச்சிருக்கீங்களா?
சொல்லுண்ணே. தேங்க்ஸ்ண்ணே. ஆமாண்ணே.
கட்ட வேண்டியது மடிக்க வேண்டியது பீரோவில் சொருக வேண்டியது, கட்ட வேண்டியது மடிக்க வேண்டியது பீரோவில் சொருக வேண்டியது. முந்தா நாள் திறக்கிற எலிசத்தை வாட அடிக்க தம்பி.
சை,
3 புடவை கொண்டு போய் என் பொண்டாட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிருக்கா.
பொண்டாட்டி ஃப்ரிட்ஜில் புடவைய வச்சாலேன்னு பெருமைப்படு.
ஏன் வச்சா தெரியுமா?
புருஷனை தான் குழு குழுன்னு வச்சுக்க முடியல, கட்டுற புடவையவாது குழு குழுன்னு கட்டிக்கிறமே, உங்களுக்கு ஏன்டா எரியுது?
இப்போ அவளை பழி வாங்குறதுக்கு என் டவுசரை வச்சுட்டு வந்திருக்கேன். இங்கே பாரு, ஒன்று தெரிஞ்சுக்க, நான் ஒன்னே கேட்குறேன். இப்போ இவ்வளோ பெண்கள் இருக்கீங்களே, நான் ஒன்றையே தான் கேட்குறேன், உன்னைய அடையாளம் வச்சு கேட்குறேன்.
ஆ கேளு.
நான் இப்போ சப்போஸ் என் ஃபோனு என்ன 1 லட்ச ரூபா இங்கே கொடுக்குறேன், ஒன்ட்டே கொடுத்துட்டு போயிடுறேன்.
தேங்க்ஸ்ண்ணே.
உன்னை ஒன்றே ஒன்று கேட்குறேன், உங்கள் முதுகை உங்களால் திரும்பி பார்க்க முடியுமா?
ஆ நானே சொல்கிறேன் வாய்ப்பு இல்லைன்னு. எனக்கு எதுக்கு டப்பிங்கு?
முடியாதுல்ல.
முடியாது.
இப்போ நான் கேட்குற நியாயமாக இருந்தால் கை தட்டுங்க தம்பி. அப்புறம் யார் பார்க்கறதுக்காக அந்த பொம்பளைங்க பின்னாடி கதவு, நிலவு, ஜன்னல், நிலப்படி, ஓர்படி எல்லாம் வைக்கிறீங்களே, யாருக்காக வைக்கிறீங்க?
நிலப்படி கேள்விப்பட்டிருக்கேன்டா, அதானே ஓப்படி.
அண்ணே இதெல்லாம் ஒரு கல் வச்சு காட்டு.
அதில் உண்மையாக சொல்கிறேம்மா, இப்போ ஆம்பளைக்கு கிட்னியில் கல் வந்து எப்படி தெரியுமா?
அது எப்படி?
பெண்கள் என்னைக்கு ஜாக்கெட்டில் கல் வச்சாங்களோ அன்னைக்கு தான் புருஷனுக்கெல்லாம் கிட்னியில் கல் வந்திருக்கு.
இதுலேருந்து எப்படி அங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகும்?
மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டு.
சோ ஆண்டவா. ஆனால் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாண்ணே, என்னதான் நீங்கள் பெண்களை இவ்வளவு கிண்டல் பண்ணாலும் நான் இப்போ ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
ஆ இந்த புடவை என்ன பண்ணுங்க? ஆ ஆ
இப்போ எங்கள் வீட்டிலலாம் நான் ரொம்ப பெருசாலாம் புடவை வாங்க மாட்டேன்.
ஓ
வருஷத்துக்கு ஒரு 50 புடவை எடுப்பேன், அவ்வளவுதான். தம்பி சும்மாறா, உன் மாமையா அதெல்லாம் எடுத்து கொடுக்க மாட்டான்டா, நானே பக்கத்து கொடியில காயிறத தெரியாம திருடிட்டு வருவேன்டா, சாம இருங்கடா.
ஆ
ஆனா உண்மையிலேன்னு நீ பெண்களை வந்து அப்படியே நிறைய செலவு பண்றாங்க, அவங்க வந்து ஆடம்பரமா இருக்காங்க அப்படின்னு நினைச்சிடாத.
ம் ஓ
பெண்கள் எப்பவுமே சிக்கனத்துக்குரியவர்கள் தான்.
எப்படி?
இப்போ எங்க அம்மாலாம் என்னை கல்யாணம் பண்ணும்போது அவங்க பட்டுப்புடவை தான் நிறைய கொடுத்து அனுப்புவாங்க.
சரி.
அம்மாக்களுடைய பட்டுப்புடவை நிறைய பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்புவாங்க. ஏன் தெரியுமா?
ம் ஏன்?
பட்டுப்புடவை மட்டும்தான் பழசானா வீணாகாது.
ஓ
அது அப்படியே ரெண்டா கிழிச்சு பட்டு அப்படியே ஜாக்கெட்டா தச்சுருவோம்.
சரி.
அதுவும் பழசா போச்சுன்னா ரெண்டா கிழிச்சு பட்டு கர்ச்சிப்பா வச்சுக்குவோம்.
ஆ
அதுவும் பழசா போச்சுன்னா ரெண்டா கிழிச்சு பட்டு ரிப்பன் ஆக்கிடுவோம். இன்னும் சொல்லணும்னா பட்டுல பிள்ளைங்களுக்கு பட்டு பாவாடை சட்டை வச்சு போடுவோம்.
ஆ
ஒண்ணுக்குமே யூஸ் ஆகலைன்னா பட்டை நூலா எடுத்து வித்து குடும்பத்துக்கு காசாக்குறவ பெண்கள் மட்டும்தாங்க. அந்த 2 பேருக்கு மட்டும் thanks D. ஏன் இப்போ உன் நம்பரை கூட ஜிபே 150 ரூபா அனுப்பிச்சு விட்றேன்.
இங்கே ஒன்று ஒன்று தெரிஞ்சுக்கோ, 7 பேர் கை தட்டிருக்காங்க.
என்ன நீ ஒரு ஆள், 3 பேர் தான்.
எங்கே பாரு, இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், இந்த வேட்டியோட பெருமையை பற்றி சொல்கிறேன். எங்கள் ஆண்கள் கூட்டம் எப்படி கை தட்ட போகுதுன்னு பாரு.
அட போங்கடாங்கிட்டு.
வேட்டி எங்கே வேணாலும் விரிச்சு போட்டு படுத்து தூங்கலாம்.
ஆமா தூங்கலாம்.
வேட்டி கிழிஞ்சிச்சுன்னு வச்சுக்க துண்டா கட்டிக்கலாம், அது உள்ள கோவணமாக கட்டிக்கலாம்.
அதுவும் கிழிஞ்சு போச்சுன்னா அது பழனிக்கு ஏத்த உடை.
அதுவும் கிழிஞ்சிச்சுன்னு வச்சுக்க பெண்கள் இட்லி அவிக்க ஏது துணி, நல்லா அவிச்சு பாரு, கம கமன்னு இருக்கும். அது காது குடையலாம், மூக்கு குடையலாம், அதுக்கு மேலே கிளி என்ன இருக்கு பக்கி அதில்?
அதுவும் கிழிஞ்சு போச்சுன்னா, அதுவும் கிழிஞ்சு போச்சு, அதுவும் கிழிஞ்சு. ஏண்டா புடவையில எவ்வளவு நன்மை சொன்னேன். மூக்கு குடையலாம், காது குடையலாம், இட்லி அவிக்கலாம். அந்த இட்லியில தான் 4 திருண்டு வந்திருக்கான்.
அந்த இட்லி தான் உனக்கு இருக்கு இப்போ.
இல்ல இல்ல பிரகதி சார் எனக்கு தேவை நல்ல சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காரு.
சரி சரி.
ஆனா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமானே, என்னதான் நீ வந்து பெண்களை திட்டினாலும் நாங்களே பெண்கள் ரசிக்கிறோம்.
ஆ
நீங்க திட்டுறதை நாங்க ரசிக்கிறோம். ஏன் தெரியுமா?
ஆ எப்படி?
பெண் என்பவள் ஆமை மாதிரி. எல்லா பாரத்தையும், குடும்ப பாரம், புருஷன் பாரம், அவன் அவன் கொடுக்குற டார்ச்சரு, அதுக்கப்புறம் மாமியார் மாமனார் பாரம், இவ்வளவு பாரத்தையும் சுமக்கிறதுனால தாங்க பெண்கள் ஆமையோடு ஒப்பிட்டாங்க.
ஆ ஆ ஆ அதனால தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, ஆமை புந்த வீடு உருப்படாது.
எஸ், அப்படிலாம் கிடையாது. நீங்க நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க ஆம்பளைங்க வேணா ஆல மரமா இருக்கலாம், வேப்ப மரமா இருக்கலாம், ஆனா பெண் என்பவள் புல்.
ம் ஆ என்னைக்குமே வலிமையான மரம் மாதிரி ஆண்பட
அவன் என்ன சொல்லி முடிக்கிறான்னு ஏதாவது தெரியுதாடா? அதுக்குள்ளே அப்படின்னா என்னடா? எனக்கு ஆசை தாண்டா தம்பியெல்லாம்.
மரம் மாதிரி. ஆ
ஆண் என்பவன் மரமா இருந்துட்டு போலானே, ஆனா பெண் என்பவன் அப்படி கிடையாது.
சரி. ஆ
எல்லாத்துக்கும் விளைந்து கொடுக்கக்கூடிய புல்லு மாதிரினே.
ஆ
அவ மாமனார் மாமியாருக்கு வளைஞ்சு கொடுக்கணும், புருஷனுக்கு பிள்ளைங்களுக்குன்னு தன்னைத்தானே தன்னடக்கமா வளர்த்துக்கக்கூடிய புல்லுனே அவ.
ஆ ஆ வேலி இல்லைன்னா ஆடு மாடு மேய்ஞ்சிருமே, பரவாயில்லையா?
அப்படிலாம் கிடையாது. சரி, இன்னுன்னு நிறைய விஷயங்கள்ல நம்ம நிறைய டிப்ஸ் கொடுப்போம்ல.
சரி.
இப்போ நானே சொல்றேனே, மனைவிக்கும் கணவனுக்கும் அன்பு கூட வர்றதுக்கு நான் ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன், உனக்கும் கொடுக்குறேன்.
ம்
நீ அன்னைக்கு அதை ஃபாலோ பண்ணு.
என்ன டிப்ஸ்? என்ன டிப்ஸ்?
என்னன்னா, இப்போ எங்களை மாதிரி பெண்களுக்கு எங்களை செல்லம் கொஞ்சம்னா ரொம்ப பிடிக்கும்.
ஓ.
இப்போ நான் வந்தோடனே கேட்டேன், யாருமே பெருசாக பொண்டாட்டியை செல்லம் அப்படிலாம் கூப்பிட மாட்டாங்க போல.
ஆ
இனிமே நாளையிலேருந்து உங்க வீட்டு மனைவியை முழுசா பேர் சொல்லி கூப்பிடாதீங்க.
சரி,
அன்னலட்சுமி அப்படின்னு இருந்தா அன்னலட்சுமின்னு கத்தாதீங்க.
ஓகே.
அண்ணோ.
கிண்ணா.
ஒருவேளை உங்க பொண்டாட்டி பேரு சந்திரலேகா, சந்து.
ஆ பந்து.
ஒருவேளை உங்க மனைவி பேரு பவளக்கொடின்னு இருந்தா பவளம், பவளக்குட்டி.
பன்னிக்குட்டி.
உன் பொண்டாட்டி பேர் என்ன?
என் பொண்டாட்டி பேர் சங்கீதா.
நீ எப்படி தெரியுமா இனிமே அண்ணியை கூப்பிடணும்?
ம் மங்கி.
சங்கி.
சரி, உன் புருஷன் உன்னை எப்படி கூப்பிடுவார்?
கரெக்டா?
என்ன வெக்கமா?
நானும் பெண் தானே,
எப்படி நம்புறது? ஆதார் கார்டு வச்சிருக்கியா?
இதுக்கு மேலே எப்படி நம்ப வைக்கிறது? நான் வீட்டுக்குள்ள இருப்பேனா?
ஆ நீ என்னைக்கு வீட்டுக்குள்ளே வந்தியா அன்னைக்கு தெருவுக்கு போயிட்டான்.
மாமா வெளியில இருப்பாரா? நான் வீட்டுக்குள்ள இருப்பேனா?
அந்த ஆள் தெருவுக்கு போயிட்டானா?
ஆமா, இல்லைன்னா ராச பரம்பரை. நான் வீட்டுக்குள்ள இருப்பேனா?
ஆ ஆ ஆ தெருவில் இருக்காரு.
மாமா வெளியில இருப்பாரா?
சொல்லு.
வெளியில இருப்பாரு.
அதான் வெளியில எடுப்பாருன்னா என்ன இருப்பாரு?
என்னை எப்படி தெரியுமா கூப்பிடுவாரு?
எப்படி விடாரு?
நிஷு நிஷு.
வேறம்மா எங்க மறுபடியும் சொல்லு.
சொல்ல மாட்டேன், பூரா பயிலும் கலாய்க்கிறாயடா என்ன.
ஆ என்ன சொல்லு?
எல்லாரும் என்ன கலாய்க்கிறீங்க பாரு, நான் கோச்சிட்டு போயிருவேன். தங்கம் வாங்கி கொடுக்குற புருஷனை விட எங்களை தங்கமா பாத்துக்கிற புருஷனை தான் எல்லா பொண்ணுங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும்.
இந்த கதையெல்லாம் கூடாத. அப்புறம் எதுக்கு அச்சரத்தை போட்டு அரிக்கிறீங்களா? ஆ என் பொண்டாட்டியை போன வாரம் ஜிஆர்டி தங்கமல்லி கூட்டு போனேன். என் மொதல் பொண்ணுக்கு 3 பவுன் எடுக்கலான் இருக்கேன், எனக்கு 2 பவுன் எடுக்கலான் இருக்கேன். நீங்கள் என்ன எடுக்கலான் இருக்கேன்? நான் தெருவில் பிச்சை எடுக்கலான் இருக்கேன்.
இப்ப அதைத்தானே பண்ணிட்டு இருக்கேன்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், இப்போ போன வாரம் நீ சண்டை போட்டில உன் புருஷன் கூட.
அண்ணே, சும்மா மேடைக்கு மேடை அவரை பத்தி நீ பெருமையா பேசுறத நிப்பாட்டு.
ஆ ஏன் சரியில்லை?
உன் மாப்பிள்ளை சரியில்லைண்ணே. போன வாரம் கடையை கூட்டிட்டு போய், தம்பி அக்கா ஒன்றும் பெருசா கேட்கலடா தம்பி, சின்னதா ஒரு பொருள் கேட்டேன், அத்தனை பேர் முன்னாடி என்னை திட்டிட்டான்டா தம்பி, சின்னதா ஒரு ஒட்டியானம் வாங்கி கொடுன்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஒட்டியானுமா? எந்த ஊரில் குட்டி யானைக்கு ஒட்டி யானை போட்டாங்க? 7 இந்தியன் பேங்கில் திருநாளும் உனக்கு ஒட்டி யானை போட முடியாது.
இங்க பாருண்ணே, பொருள் காசு பணம் அதெல்லாம் தாண்டி இங்க இருக்கக்கூடிய ஆண்களுக்கு சொல்றேன், என்னதான் வீராப்பா இருந்தாலும் வீட்டுல மனைவி அப்படின்னு ஒரு ஒரு பெரிய தெய்வம் என்னை பொறுத்த வரைக்கும். அதனாலதான் பெண்களை தெய்வத்தோடு ஒப்பிட்டோம். அதுக்கு என்ன காரணம்னா, நிறைய பேர் கோவிலுக்கு போயிருப்போம்.
ம்
என்னைக்குமே அன்பு தம்பிகள்கிட்ட சொல்லிடுறேன்டா தங்கம், பெண்களுக்கு மரியாதை கொடுங்க. எப்பவுமே கூட படிக்கிறவங்களா இருக்கட்டும், யாருக்கு வேணாலும் சரி, மரியாதை கொடுத்து பழகிக்கோங்க.
சரி,
ஏன் தெரியுமா, நம்ம நிறைய கோவிலுக்கு போயிருப்போம். கோவிலுக்குள்ளே கருவறைக்குள்ளே ஒரு தெய்வம் இருக்கிறது, இங்கே தெய்வத்திற்குள்ளே ஒரு கருவறை இருக்கிறது. அதனாலதான் பெண்களை என்னைக்குமே தெய்வத்தோடு ஒப்பிட்டாங்க. ஸோ நல்லா ரெஸ்பெக்ட் கொடுங்க தயவு செஞ்சு.
அருமை அருமை அருமை. அங்கே பூசாரி இருக்கார், இங்கே யார் இருக்கா?
இங்கெல்லாம் வீட்டில் பாதுகாப்புக்கு அப்பா அம்மான்னு கிடப்பாங்க.
உண்மை.
சரி, அதெல்லாம் இருக்கட்டுனே. இங்கே நிறைய ஆண்கள் பெண்கள்லாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் ஜாலியாக இருக்காங்க அந்த நிகழ்ச்சியை பார்த்ததுக்கு அப்புறம்.
இருக்காங்க. ஆ
அதுவும் அவ்வளோ நேரம் அந்த நிகழ்ச்சி போயிட்டு இருந்துச்சு.
சரி,
ஸோ நீ ஏதாவது அவங்களுக்கு அறிவுரை சொல்றியா? நான் சொன்ன மாதிரி?
இல்லை ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிச்சிடறேன்.
அடப்பாவி.
அதானே அதானே சொல்ல வர?
சரிண்ணா சரிண்ணே. ஆ ஆமாம் ஆமாண்ணே.
ஆ ஓகே. அப்போ ஒரே ஒரு விஷயம், உண்மையாகவே நம்ம டத்தோ அருமையாக பிரகதீஷ்குமார் சார் உண்மையாகவே அவங்க குடும்பத்தார்கள், ஆனால் சகோதரி சொன்ன மாதிரி அவங்க குடும்பத்தார்கள், ஏன்னா அவங்க ஒய்ஃபும் அவங்க குழந்தையும் அனுமதிக்கலைன்னா இவ்வளோ.
ம் பிரகதீஷ்குமார் சார், அண்ணா மகேஷ் அண்ணா, அவங்க ஒய்ஃபை வந்து ஒரு பெரிய பாராட்டு கொடுக்கணும். அண்ட் அவங்க பையனா ரொம்ப குட்டி பையன், அவன் வந்து வர்றவங்களை வாங்கன்னு சொல்கிறாரு, சாப்பிடுங்க, அந்த ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குல்ல, அது கரெக்டாக கொண்டு வந்திருக்காங்க.
அதான் சொல்கிறேன், ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்து இன்றைக்கி உலகத்தின் மிக உயர்ந்த இடத்துக்கு போயிருந்தா கூட கடைசி வரை தன் சொந்த கிராமத்தை மறக்காமல் இருக்கிற அந்த மனிதருக்கு ஒரு பெரிய அரங்கு நிறைந்த கரகோஷம் கொடுத்து காலத்தில்.
நம்ம எங்கே போனாலும் நம்ம மண்ணு.
உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரன் லட்சுமி மிட்டல் இல்லை, அரபு சுல்தான் இல்லை, பில்கேட்ஸ் இல்லை, கடைசி வரை தன் அம்மா அப்பாவோடு வாழ்கிறவன் தான் உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரன். உலகத்திலே மிகப்பெரிய கோடீஸ்வரன், உலகத்தின் எந்த மூலைக்கு போனாலும் தன் சொந்த மண்ணை மறக்காமல் இருக்கவன் தான் உலகத்தின் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள். வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயம், சந்தோஷமான விஷயம்னா அவங்க எல்லாருக்கும் ஒரு வாழ்த்து சொல்கிறேன், ஓகேவா?
சூப்பர்ண்ணே. வாழ்த்தானே?
உண்மையா வாழ்த்து.
ஓ ஓகேண்ணே.
உண்மையாகவே அருமையான நான் இந்த மேடைக்கு வருவதற்காக இருந்த அன்பு அண்ணன் ஈரோடு மகேஷ் அத்தனை பேருக்கும் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வராத நட்பும் கற்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினா உடலும் சலியாத மனம் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தலைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோல ஒரு துன்பமில்லாத வாழ்வும் இறைவனின் பாதத்தை அன்பும் என்கிற 16 செல்வங்களும் உங்கள் குடும்பங்கள் நிறைய பெற்று நீங்கள் அனைவருமே பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து அந்த திரௌபதி அம்மனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கணும்னு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏய் இருண்ணே, நீ வாழ்த்து சொன்னோன்னே எல்லாரும் சந்தோஷமா கை தட்டுறாங்க. அப்புறம் நானே உங்களுக்கு வாழ்த்து சொன்னாதான் இதே மாதிரி ஒரு வாழ்த்து,
இதே மாதிரி ஒரு வாழ்த்து சொல்லு பாப்போம், மேக்கப் களையறதுக்குள்ள.
இதே மாதிரி சேம் டு you.
எதுக்கு
இவ்வளோலாம் மனப்பாடம் பண்ணி நம்மளால ஒப்பிக்க முடியாதுங்க. பட் இவ்வளோ நேரம் அவ்வளோ அழகாக ரசிச்சவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் முக்கியமாக காவல்துறை நண்பர்களுக்கு கூடுதல் ஒரு நன்றி.
பெரிய பெரிய நன்றி சொல்லி
அவ்வளவு கூட்டங்களையும் ரொம்ப அழகாக அப்படியே கண்காணிச்சுட்டே இருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய பாராட்டுதல்.
பாராட்டு,
அன்பு அண்ணன் மகேஷ் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றியும் சொல்லி எல்லாருக்குமே நன்றி.
பெரிய நன்றி சொல்லி தம்பிகள் அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய நன்றி சொல்லி விடைபெறுகிறோம்.
ஆமாம்,
நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, நன்றிங்க.
நன்றி நன்றி. Thank you very much நிஷாக்கா பழனி அவர்கள். நல்ல ஒரு கைத்தட்டல்கள் வழங்கலாம்.